இன்றைக்கு தமிழனுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாம் மிக அழகாக தந்திரமாக பகடை நாங்களும் அவர்களுக்கு பின்னால் பிஸ்கட் கிழக்கு அழையும் நாய்க்குட்டிகளைப் போல வளாட்டி கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நம்முடைய பண்பாடும் பாரம்பரியமும் பூச்சியங்களாக அடையாளம் காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது குப்பைகளாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படியானால் எதற்காக இந்த குப்பை பண்பாட்டின் ஆலயங்களையும் கட்டடங்களையும்

வெற்றி <Sessizuk> நம்முடைய <Sessizuk> கேள்விப்பட்டிருக்கீங்க மனிதனுடைய பலம் நம்பிக்கையை வைத்து இதை எப்படி கொண்டு போவீங்க வெற்றி அடைய நான் எதுவாக எதை நினைக்கிறேனோ நான் அதுவாக ஆகிறேன் என்னுடைய எண்ணங்கள் தான் என்னை வடிவமைக்கிறது கண்ணாடிக்கு முன்னாக நின்று நான் இதுதான் நான் கருப்பியாக இருக்கிறேன் நான் ஒரு கிளியோபற்றவாக என்னை நினைத்துக்கொண்டால் அப்படித்தான் ஆகிறேன் அதைத்தான் சொல்கிறேன் என் நினத்திற்கு ஆண்டாண்டு காலம் தொட்டு ஒரு மரம் இருக்கிறது ஆண்ட பரம்பரை நாங்கள் ஒன்றும் ஆண்ட பரம்பரை கிடையாது என்று ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அந்த நம்பிக்கை எங்களுக்கு சோறு போடும் விழுகிற போதெல்லாம் தூக்கி தூக்கி அந்த நம்பிக்கை நிறுத்தும் நான் இந்த இடத்திலே ஒன்றை நம்புகிறேன் இன்றைக்கு நடக்கிற மேலித்திய நாகரிகத்திலே மேலித்தியம் நிறைய விடயங்களை கற்றுக் கொடுக்கும் வளர்ச்சியினுடைய உச்சத்திலே கொண்டு போய் நிறுத்தும் ஆனால் ஒரு நாள் ஒரு கேள்வி வரும் இந்த அது என்ன செய்தான் என்று தெரியாது ஆனால் அந்த இடத்திலே ஒருவன் எழும்பி நிற்பானவன் நான் தமிழன் அந்த எழும்பி நிற்கிற தமிழன் எல்லா தீங்குகளுக்கும் எல்லா விடை காண முடியாத கேள்விகளுக்கும் ஒரு பரிகாரியாக எழுந்து நிற்பானது என்னுடைய நம்பிக்கை இந்த நம்பிக்கைப்படி எல்லாமே நடக்கும் என்று